தூரத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்குது, சின்ன சின்னதாக இந்த ஓட்டு வீடுங்கள்லாம் இருக்குது. எல்லோரும் இங்கேயே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ஃபைபர் பிளாக் போட்டிருக்காங்க. இந்த வழி எங்கேயோ போகுது, எங்கேன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், டீ கடை, டீ கடை டிஃபன் நினைக்கிறேன் இதெல்லாம். ஆனால் நடந்து போகிறதுக்கு தான் ரொம்ப தூரமாக இருக்குது. டூ வீலரு கார் வச்சுருந்தா அந்த வழியாக சுற்றி வந்துடலாம். ஆனால் நடந்து வந்தோன்னா இப்படி தான் வரணும். பஸ்ஸில் வந்தோன்னா இந்த வழியாக தான் வரணும். கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. எப்படியும் இதுவே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்ம இறங்குனதே, நான் இறங்குனதே அங்கே ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடியே இறங்கிட்டேன். அது ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அப்புறம் உள்ளே நடந்தது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். இந்த டூ வீலர் இருந்தால் அந்த வழியாக வந்துடலாம். பாருங்கள், இது சூப்பராக தெரியுது பாருங்கள், அந்த பனிமூட்டம். சைட்லலாம் மரங்க. இது எதுக்கோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது, செடிங்கெல்லாம் வர்ற வழியில் வைக்கிறதுக்காக நினைக்கிறேன். இது வர்றப்ப பார்க்கலாம். ஏதோ உள்ள பூங்கா மாதிரி இருக்குது. ஸ்பீக்கருங்க இது, சாங் வருது பாருங்கள். இதில் ஸ்பீக்கர், இது சாங் வருது இதில். அந்த சைடு மாடுங்கெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் சைடில் ஃபுல்லாக கடைங்க தான். பாருங்கள், இதெல்லாம் கடைங்க எல்லாமே.
மாடுங்க அந்த வழியாக இருக்குது, வரும்போது பார்க்கலாம் அந்த மாடுங்கள்லாம். மாடுங்க இந்த வழியாகவும் இருக்குது பாருங்கள். மாடுங்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, மாடுங்களை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இந்த பாகுபலி படத்தில் வர்ற மாதிரியே மாடுங்க இருக்குது பாருங்கள். பாருங்கள், மாடுங்கள்லாம் இங்கேயும் இருக்குது. மழை வந்துருச்சு. இந்த சைடு பாருங்கள், சிவன் சிலை இருக்குது. இது வரும்போது நான் பார்க்கவே இல்லை.
ले लेलकै आ पैकेट में ओकरा कहै छै जे हो गेल हो गेल भाई, लऽ लेलकै, हमरा आब झगड़ा होलै।
பாருங்கள், சூப்பராக இருக்குது சிவன்.
आब साला झगड़ा कर ईसा गेल वहाँ गेलै वीडियो शॉर्ट पहन के ललुआ ओ सब फोटो
மழை வந்துருச்சு, இருந்தாலும் போய் பார்க்கலாம். சிலை சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. சிங்கம் இருக்குது கீழே,
एकदम अच्छा से घिचिए ताकि सबके देखे कि सब भजने।
மாட்டு வண்டி பாருங்கள். இது ஒரு இடம்னு நினைக்கிறேன்.
नहाबै तऽ जरूर।
மொபைல் ஃபோன் not அலோடா.
अरे हियाँ नहि करै छै रे। सिस्टम हियाँ निकल के जाइ छै।
மொபைல் ஃபோன் எடுக்க எடுத்துகிட்டு போக முடியாது போல் இருக்குது. ஸோ அவ்வளோதான், இது வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடியும், இதுக்கு மேலே எடுக்க முடியாது.
फिर अंदर में जाए।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாதான். மொபைலு, இந்த கேமரா, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதான். அது வந்து இங்கே பக்கத்தில் ஏதோ ஆஃபீஸ் இருக்காமா, அங்கே கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே கோயிலுக்கு போகணுமா. உள்ளே வீடியோ எடுக்க முடியல. ஓகே, உள்ளே போய் பார்த்துட்டு வர்றேன், எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், அதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி உள்ளே போய் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு இடம் ரெண்டு இடம் மட்டும் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு வந்துட்டேன் நான். உள்ளே ஒரே ஒரு இடத்துக்கு தான் போனேன் நான். அந்த இடத்துல என்ன இருக்குது, இடமே ஜில்லுன்னு இருக்குது, சுற்றியும் ஜில்லுன்னு இருக்குதா இடம். சுற்றியும் தண்ணி இருக்குது, நடுவில் மட்டும் ஒரே ஒரு லிங்கம் மட்டும் இருக்குது. நம்ம குளிச்சுட்டு அந்த இடத்துல போய் அப்படியே குளிச்சுக்கிட்டு அந்த லிங்கத்தை தொட்டு சாமி கும்பிடுற மாதிரி தான் இடம் இருக்குது. மற்றபடி வேறு எந்த இடத்துக்கும் நான் போகலை. இதுக்கு முன்னாடி யாராவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான், வீட்டுக்கு கிளம்பலாம். கிளம்பும் போது மழை வந்துருச்சு பாருங்கள், மழையாக இருக்குது. மாடுங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள்.
தென்னை மரம், கடைங்க இருக்குது சுற்றியும். இங்கே தான் அந்த பொருளெல்லாம் கொடுக்க வேண்டியது. மொபைல், பர்ஸு, அப்புறம் பை, கேமரா, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் கொடுக்க வேண்டிய இடம் இதெல்லாம். பாருங்கள், இதுக்குள்ளே தான் போயிட்டு வந்தேன் நான். அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான். வாங்க கிளம்பலாம். இது வந்து போகிற வழி. இந்த லிங்கத்தையெல்லாம் பார்க்கல நான், சும்மா ஒரே ஒரு இடத்த மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். சைக்கிளெல்லாம் கொடுக்கான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்குள்ளே போக முடியுதான்னு பார்க்கலாம். இது ஏதோ பார்க்கு மாதிரி இருக்குது, சுற்றி பார்க்குற இடம்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம் உள்ளே போக முடியுதான்னு. செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நட்டு வைக்கிறதுக்காக நினைக்கிறேன் செடியெல்லாம். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதெல்லாம் செடிங்கன்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. வணக்கம் போட்டிருக்காங்க. எல்லாம் ஒவ்வொரு செடின்னு நினைக்கிறேன். பேர் போட்டிருக்காங்க உள்ள. வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு செடிக்கு முன்னாடியும் பேர் போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த இடம்லாம். எல்லாத்தையும் கவர் பண்ண முடியுமான்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். பாருங்கள், பேர் போட்டிருக்காங்க. வில்வம் வழுக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா சந்தன மரம். பாருங்கள், இதெல்லாம் சந்தனமாக. நானே இப்போ தான் பார்க்குறேன். அநேகமாக இது எல்லாமே சந்தனமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வேறு ஏதோ மரம்.
இது என்ன மரம்னு தெரியல, எனக்கு பார்க்குறதுக்கு புளிய மரமாக தெரியுது. இங்கே வந்து புங்கன் மரம். இதெல்லாம் இந்த மரம் எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது, எங்கள் வீட்டுக்கு வெளியே இருக்குது இந்த மரம். அதனால் இந்த மரத்தை தெரியும். இது என்ன மரம்னு தெரியல. சுற்றியும் பாருங்கள், இங்கெல்லாம் மரங்க இருக்குது. செம்பருத்தி பூ இங்கே ஏதோ மரம் இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூ சூப்பராக இருக்குது பாருங்கள். பூ பார்க்குறதுக்கு தெரியுதுங்களா? பூ ஒன்று பறிக்கலாம். செம்பருத்தி பூ சாப்பிட்றதுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, நானாக சாப்பிட்ருக்கேன். செம்பருத்தி பூ பாருங்கள், பறித்தது சூப்பராக தெரியுது. இது எல்லாமே ஒரு ஒரு மரம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது சிறுநெல்லி, நெல்லிக்காய் மரங்க. இது நமக்கு தெரிஞ்ச மரத்தை மட்டும் நான் சொல்கிறேன் நான். மற்றபடி எல்லா மரமும் எனக்கு தெரியாது. தெரிஞ்ச மரத்தை நான் சொல்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் அசோக மரம். அப்புறம் இது வந்து தன்றிக்காய் மரம், நிழல் மரங்கள் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பூ மரங்கள். இது பைலர் மரம்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நிறைய மர வகைகள் வச்சுருக்காங்க. இதில் வந்து விவசாயிகளுக்கு வந்து மந்தாரை மரம் இது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து மானிய விலையில், அதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி மரக்கன்றுகள் தர்றாங்களாம். எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம இதெல்லாம் வைக்கிற அளவுக்கு வீடு நிலம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கிக்கலாம் நாம. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சேவ் சாயில்னு போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் நமக்கு அவ்வளோவா தெரியாது. தெரிஞ்சவங்க என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எலுமிச்சை மரம் இருக்குது, பெருநெல்லி மரம் இருக்குது, மாதுளை மரம் மரம் இருக்குது. காமிக்கிறாருங்க பாருங்கள். மாதுளை மரம், மாதுளை மரம் இருக்குது இங்கே. பெருநெல்லி மரம் அது. அப்புறம் இது எலுமிச்சை மரம். சூப்பராக இருக்குது. செம்மரம் எல்லாம் இருக்குது பாருங்கள். மஞ்சள் கடம்பு மரம் இது, செம்மரம் இது, இதெல்லாம் செம்மரம். இது வந்து தேக்கு மரம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் தேக்கு மரம். அநேகமாக நம்ம வர்ற வழியில் பார்த்ததெல்லாம் இந்த மாதிரி மரம் தான். தேக்கு மரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது, எனக்கு தெரியல.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் என்ன மரம்னு அந்த சைடு போய் காமிக்கிறேன். இது பாருங்கள் பாலா மரம். இது பாருங்கள் புன்னை மரம். இது புன்னை மரம். மகோகனி என்னன்னு தெரியல. இது இந்த சைடு மரங்க இருக்குது. கொய்யா பாருங்கள், கொய்யா, பெருநெல்லி, சீத்தா மரம், எலுமிச்சை, விளாம்பழ மரம்லாம் இருக்குங்க. நாகலிங்கம், செம்மரம், மகோகனி, வேங்கை எல்லாம் நிறைய மரம் இருக்குங்க. ஓகே, அதெல்லாம் பார்த்தாச்சு. மழை வேற தூறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். உள்ளே பார்த்தாச்சு. எல்லாமே எல்லாமே மரம்தான் இருக்குது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து மானிய விலையில மாதிரி ஒரு மரக்கன்று அஞ்சு ரூபா கணக்குன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தராங்களாம். மாட்டு வண்டியில் போகிறாங்க. மலைக்கு கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டுருக்கேன் பாருங்கள். மாட்டு வண்டியிலலாம் போகிறாங்க. மழை லைட்டாக தூறிக்கிட்டே தான் இருக்குது மழை. கிளம்ப வேண்டியது தான் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. பாருங்கள் மழை கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. பாருங்கள் கொஞ்சம் தூரத்தில் இருந்து நல்லாயிருக்கு இதுவும். பாருங்கள் அந்த சைடு தூரமாக பார்த்தீங்கன்னா அந்த பனி பறக்கிறது தெரியும். பார்த்தீங்களா? மழை வந்துகிட்டு இருக்கு இப்போ. சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட்டும் நல்லா இருக்குது. முதல் லைட்டாக தான் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் லைட்டாக வேகமாக வருது. பஸ்ஸுக்கு போகணும். ஸோ அதனால் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்குது. இப்படியே நேராக நடக்கணும். ஸோ அதனால தான் கிளம்பிட்டேன், டைம் ஆகிடுச்சின்னு. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலைங்க மழை வர்றது சூப்பராக தெரியுது பாருங்கள். மழை வந்து நனைஞ்சிருக்கிற மாதிரி சிவன் நல்லா தெரியுது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பஸ் வந்து இருபது நிமிஷத்துக்கு ஒரு டைம் தான் பஸ்ஸாமா. ஸோ அதனால் வெளியே கொஞ்சம் தூரம் ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் நடந்தால் அங்கே வந்து பஸ்ஸு கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா டைம் ஆகிடுச்சி, இப்போ நான் உடனே கிளம்பணும். ஸோ அதனால் அப்படியே கிளம்பிட்டேன் நான். பஸ்ஸுக்காக தான் நின்றுட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு பஸ் வந்துச்சு, அது வந்து வேறு இடத்துக்கு போகிற பஸ்ஸாமா. ஸோ அதனால் முன்னாடி கொஞ்சம் தூரம் நடந்து போய் பாருங்கள், ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போய் பாருங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் வெளியே நின்றுட்டுருக்கேன். பாருங்க, நின்றுட்டுருக்கேன். பஸ் வந்ததுமே ஏறி கிளம்ப வேண்டியது தான்.
இது நடந்து வரும்போது பார்த்த இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பஸ்ஸு வந்தாச்சு. ஒரு பஸ்ஸு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அவ்வளோதான், பஸ் ஏறியாச்சு, கிளம்பிட்டுருக்கேன். வெளியே பஸ்ஸுக்காக நின்றுட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததில் ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். இது ரெண்டாவது பஸ்ஸு. இருபது நிமிஷம் ஆகிடுச்சு வர்றதுக்கு. அப்புறமேல் தான் பஸ் ஏறி வந்துட்டுருக்கேன்.